தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். சூப்பரா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ஜாலியா இருக்கீங்க உங்களுக்கு.
ஆமா, பல மாற்றங்கள் தமிழகத்துல அரசியல் களத்துல நடந்தா அதை விட சந்தோஷப்படுறது என்னை விட வேற யாரும் இருக்க முடியாது.
சரி சரி சரி, ரைட்டு. சரி, அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது வந்து இது நாள் வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஒரு பரபரப்பா வந்து இருந்தது கிடையாது.
ஆமா.
அதாவது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறுகள்ல எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, சுமார் ஒரு மாசம் இல்லாட்டி ரெண்டு மாசம் இல்லாட்டி மூணு மாசம் அதுக்கு முன்னாடி மட்டும்தான் ரொம்ப பரபரப்பா இருக்கும்.
ம். ம். ஆமா.
ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தேர்தல் வந்து ஏறக்குறைய வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அரசியல் களம் பரபரப்பா மாறிடுச்சு.
ம். அது காரணம் என்ன தெரியுமா?
காரணம்
tamizhaga vetri kalagaத்தினுடைய தலைவர் விஜய் இருக்கார்ல, விஜயுடைய வருகை, மக்கள் செல்வாக்கு, லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிறார்கள்.
ஆஹ் விஜய் அவருடைய வருகை தான். ஆமா, ம் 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 ம்
அந்த ஒரு அதிருப்தியிலே பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா. சோ அதனாலேயே வந்து மிகப்பெரிய பரபரப்பா வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் வந்து மாறி இருக்கின்றது. அதான் நிதர்சனமான உண்மை.
ஆம்.
சோ இந்த நிலைமையில tamizhaga vetri kalagam என்ன பண்றாங்கன்னா, வருகின்ற ஆகஸ்ட் மாதம் தன்னுடைய கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடை வந்து போட போறாங்க. சோ அந்த மாநாட்டுக்கு முக்கியமான கட்சிகள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சில பல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஒரு நேஷனல் பாலிடிக்ஸ், நேஷனல் நேஷனல் கட்சியினுடைய ஒரு லீடர் அவரும் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாயிருக்கின்றது. ஸோ அந்த செய்தி என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, பாசிபிள் இருக்கா இல்லையா, இது எல்லாமே மொத்தமா இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். சரிங்களா?
ம்.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகி அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு ரெண்டு மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு, யூடியூப் சேனலுக்கு.
ம். ம். ம்.
அந்த பேட்டியில அவர் என்ன முக்கியமான விடயத்தை பதிவு பண்றாரு அப்படின்னா, நீங்க வேணா பாருங்க, ஜூலை மாதத்திற்கு பின்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல பல அதிரடி மாற்றங்கள் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாரு.
ம்.
நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிற்கான மாற்றங்கள் நிகழும், இதுக்கப்புறம் தான் ஆட்டமே ஆரம்பம் அப்படின்ற மாதிரி ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கியமான நிர்வாகி வந்து ஒரு விடயத்தை பதிவு பண்ணாரு.
உண்மைதானே?
சோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் தற்பொழுது ஆகஸ்ட் மாதம் நடைபெறவிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாநாட்டுல காங்கிரஸ் கட்சியினுடைய Rahul gandhi அவர்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது.
ஆமாமா. இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து அது ஆட்சியில் அமர்ந்தாங்க, அதிகாரத்துல அமர்ந்தாங்க.
ம் ம் ம்
ஆனா அவங்கள ஆட்சி பொறுப்பை ஏற்கும் போதே கூட்டணி ஆட்சி அப்படின்றதான் அன்னைக்கு அமைச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இப்ப அதை நோக்கி தான் காங்கிரஸ் நகருது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சியே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா முத முத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைச்சிருக்காரு.
ம் ம் ம்
காமர் பிறந்த நம்ம ராஜாஜி அவர் அமைச்சாரு.
ம்
அதுக்கு வந்து ஒரு நாயக்கரா எம்எல்ஏ இருந்திருக்காரு.
ம்
அந்த ஒரு அவருக்கு ஒரு ஆறு எம்எல்ஏ சேர்த்து அவருக்கு ஒரு மந்திரி சபையை கொடுத்து தான் அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம் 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 ம், ம், ம்.
அப்ப காங்கிரஸ் கட்சி வந்து இயற்கையாகவே ஆல்ரெடி முத முத தேர்தலிலே நாங்க கூட்டணி ஆட்சி அமைச்சோம்.
ம், ம்.
அதனால என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கூட்டணி ஆட்சியை மையமா கொண்டுதான் காங்கிரஸ் இயங்குது.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அதனாலதான் நம்ம என்ன சொல்றீங்க, நீ ராகுல் வருவாரா?
ராகுல் வருவாருன்றதுக்காக வந்து நம்ம வந்து இந்த ஒரு காரணங்களை மட்டுமே வந்து நம்ம மையப்படுத்தி சொல்லல.
இல்ல, அவங்க வந்து இந்த காரணம்
அதிகாரம் இல்லைன்னு சொல்ல, அதிகாரம் அதிகாரம் நாங்க தருவோம்னு சொல்லி tamizhaga vetri kalagam சொல்லிருச்சு.
ஆமா,
சோ அதனாலே Rahul gandhi வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம அந்த ஒரு கண்ணோட்டத்திலையும் பார்க்க வேண்டிய ஆமா.
அப்படி சொல்ல முடியாது. அகில இந்திய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ஆமா,
தமிழ்நாட்டுக்கு மட்டும் காங்கிரஸ் தலைவரா இல்ல, முதலமைச்சரா மட்டும் அவர் இல்ல, அவர் வந்து இந்திய நாட்டுக்கே வந்து ஒரு கட்சியினுடைய தலைவரா இருந்தவர்.
ம், ம். ம். அவர் வந்து ஒரு ஐகான். அவரு ஆமா.
அவரு ஐக்கான். அவர் கே பிளான் அப்படின்னு ஒரு பிளானே இருந்துச்சுல.
ம், ம், ம்.
அப்ப அந்த அப்படியாப்பட்ட தலைவர் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து விஜய் அவர் வந்து கொள்கை தலைவரா அறிவிச்சிருக்காருங்க.
ஆமா, ம்.
இன்னைக்கு வந்து திமுக அண்டர் எஸ்டிமேட் பண்ணுது.
ஆமா.
காமராஜர் நாங்க ஏசி போட்டோம்,
ஆஹ் அது அது ரொம்ப அத நீங்க அதை நோட் பண்ணுங்க, அதை சொல்லுங்க.
காமராஜர் நாங்க ஏசி அப்படின்னு
அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க இந்த மாதிரி சில முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றது அப்படின்றத பதிவு பண்ணணும்.
அப்படி அதாவது காமராஜர் எந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து யார் அண்டர் எஸ்டிமேட் பண்றா?
ம்.
திமுக பண்றாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதுல கூட பாருங்க என்னென்னமோ பொய்களை பிராடுகள்ல வந்து திமுக ஐடி விங் பேசுறாங்க.
ம், ம், ம்.
இதை வந்து எப்படி வந்து காமராஜரோட வந்து தலைவரா ஏற்றுக்கொண்டவர்கள் காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம். ஆமா.
அதனாலதானே ஜோதிமணி கொதிச்சா கொதிச்சாங்க.
அல்ல, அதுதான் அதான் இப்ப என்னன்னா, இப்ப கா காமராஜருடைய விவகாரத்தை மட்டும் மையப்படுத்தி இந்த கூட்டணி பிளவுகள் ஏற்பட்டுரும், அதனால Rahul gandhi வந்துருவாரு அப்படின்றத வந்து நம்ம வந்து அது ஒரு சின்ன ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு சின்ன காரணியை தான் எடுத்துக்கிற முடியும்.
ஆமா,
ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து ஒரு பிளானிங் போட்டிருக்காங்க. இதான் நிதர்சனமான உண்மை.
ஓ ம்
இப்ப காமராஜர் அவர்களுக்கும் இது திமுகவுக்கும் அந்த விவகாரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய கிளாஷஸ் உருவாச்சு, உண்மைதான். ஆனா அதுக்கு முன்னாடியே கிறிஸ் சோடங்கர்னு சொல்லி ஒரு தமிழ்நாட்டினுடைய மேலிட பொறுப்பாளர் கிறிஸ் சோடங்கர் சொல்லி, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர், அவர் தலைமையில ஒரு கூட்டம் நடந்துச்சு.
ஆமா, அவர் தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது. ஆமா,
அந்த கூட்டத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த கூட்டத்துல யார் யார் கலந்துக்கிறாங்க? எம்பிக்கள் கலந்துக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் கலந்துக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க கலந்துக்கிட்டாங்க முன்னணி நிர்வாகிகள் கலந்துக்கிட்டாங்க, அதிகார மையங்கள் இருக்கிற எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்
கலந்துக்கிட்டு அவங்க கிறிஸ் சோடங்கட்ட முன்னாடி வைத்த விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வட்டம் நம்ம திமுக கூட அதிக சீட்டுகள் கேட்போம், ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது நம்ம ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்போம், ரெண்டு. இந்த ரெண்டுமே அவங்க வந்து ஒத்து வரல அப்படின்னா நாம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த காமராஜர் கிளாஷஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கிறிஸ் சோடங்கட்ட சொல்லி முடிச்சிட்டாங்க.
இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து நாலு சட்டமன்ற தேர்தல்லையுமே பார்த்தோம்னா ஒரு தடவை நாற்பத்தெட்டு சீட்டு திமுக கொடுக்குது, அதுக்கடுத்து அறுபத்தி மூணு சீட்டு கொடுக்குறாங்க, அடுத்து ஐம்பது கொடுக்குறாங்க, கடைசியா இருபத்தஞ்சு சீட்டு வந்து நிப்பாட்டாங்க.
ஆமா. ம் ம்
அப்ப வந்து பார்த்தோம்னா கூடுதலா ஐம்பது இடங்கள் வாங்கிய காங்கிரஸ் வந்து மெல்ல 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 திமுக விழுங்கி போன தேர்தல் எவ்வளவு கொடுத்தாங்க?
ம் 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 இருபத்தி ரெண்டு.
இருபத்தஞ்சு சீட்டு. அப்ப அந்த அடுத்த இதுல எவ்வளவு கொடுப்பாங்க? இருபதுன்னுவாங்க. அப்ப வந்து நம்ம காங்கிரஸ் இந்த மண்ணை ஆண்டது, ஆட்சி செய்தது, நமக்கு கூட்டணி கட்சியா இருந்து அதிகாரத்துல தரல, அமைச்சரவையில தரல.
ம் ம்
அப்ப நம்ம எதுக்கு உங்களுக்காக நம்ம வந்து முதுக காட்டணும்?
ம் ம்
இவங்க செய்யற தப்புக்கு நம்ம ஒரு காட்சி பொருளா இருந்துகிட்டு அந்த குற்றத்தால நம்ம சுமந்துக்கிட்டு நம்ம இருக்கிறோம் இல்லையா?
ம் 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 ம்
அப்ப அதிகாரம்னாலும் வேணும்ல.
ம் ம் ம்.
அப்ப அந்த சீட் ஐம்பது சீட்டாவது கேட்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துல இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கிறாங்க. ஆட்சியிலே பங்கு அதிகாரத்திலும் பங்குன்றதுல இருக்காங்க. tamizhaga vetri kalagaத்துடைய தலைவர் டிரான்ஸ்பரன்சியா ஓபன் ஸ்டேட்மெண்டா ஆட்சியிலே பங்கு அதிகாரத்தில் பங்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு
தேர்தலுக்கு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்றாங்கன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி ஒரு காமன் மினிமம் செயல் திட்டத்தை
டிரான்ஸ்பரன்சியா ஓபனா சொல்றாரு, ஓபன் ஸ்டேட்மெண்டா. என் கூட வர்றவங்களுக்கு நீ உழைச்சிருக்கீங்க, சேரிங் நீ ஓட் சேரிங் எனக்கு கொடுத்தா நான் முதலமைச்சர் ஆவேன், நீ என்ன சேர் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த நான் வந்து அமைச்சரவையில அதிகாரம் தர்றேன், துணை முதலமைச்சர் தர்றேன் அப்படின்றத இன்னைக்கு வந்து ஓபன் ஸ்டேட்மெண்டா தமிழக டிக்ளேர் பண்ணிருக்காங்க.
டிக்ளேர் பண்ணிருக்காங்க,
இப்ப வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு வாய்ப்பு.
இல்ல அதுதான் அதைத்தான் சொல்றேன். அதாவது இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில காரணிகள் எல்லாமே இருக்குது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம்னா, இவங்க வந்து நம்ம கிறிஸ்தோடங்கர் தலைமையில மட்டுமே இவங்க வந்து கூட்டம் போடல, அந்த கூட்டம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வேணுகோபால் அதாவது தமிழ்நாட்டினுடைய ஒரு பொதுச் செயலாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால், அவருடைய தலைமையிலையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா காங்கிரஸ் கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க.
வேணுகோபால்
அந்த கூட்டத்திலுமே இவங்க பேசி முடித்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தோட போவோம். ரெண்டாவது முக்கியமான ஒரு பாயிண்ட் முன்னாடி வச்சிருக்காங்க. என்னன்னா யார்கிட்ட வேணுகோபால்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, கேரளால விஜய் அவர்களுக்கு வந்து அதிக ஃபேன் பேஸ் வந்து இருக்கு.
இப்பதான் தலைவா கரெக்டான பாயிண்ட் சொல்றீங்க.
நான் சொல்லலங்க, அவங்க சொல்லிடுறாங்க வேணுகோபால்கிட்ட, நான் சொன்னேன்னு சொல்லாதீங்க, ஏன்னா செய்தியாவே வெளியே வந்திருக்குது சரிங்களா. அது சம்மந்தமா யாரும் சரியா விவாதம் பண்ணல, நாம விவாதம் பண்றோம். சோ வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய முன்ன நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால்ட்ட அவங்க முன்னாடி வைத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்துல கூட்டணி வைப்போம், இந்த கூட்டணியுடைய ஒரு பயணம் என்பது நமக்கு கேரளாவில் நீடிக்கும். ஏன்னா கேரளால அதிகமா இருக்கிறாங்க.
விஜய் ரசிகர்
சோ வந்து நம்ம Rahul gandhi அவர்கள் நம்ம காங்கிரஸ் வந்து அங்க மேற்கொண்டு கால் ஊன்றுவதற்கு இது பயனுள்ளதாக அமையும் அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட தூரம் ஒரு போக்கஸ் பண்ணிக்கிறாங்க அவங்க. அதையும் வேணுகோபால் சொல்லிக்கிறாங்க.
இது எதுக்கு தெரியுமா அந்த இந்த பிளான் கேரளா பிளான் பண்றாங்கன்னா, அங்க வந்து பார்த்தோம்னா நடிகர்களுக்கு அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுத்தது கிடையாது. எல்லாமே கம்யூனிஸ்ட் தான், காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் தான் மாறி மாறி ஆட்சி இது. ஆனா இப்போ திடீரென்று ஒரு நடிகர், ஒரு ஃபேமஸான நடிகர் கேரளாவில எம்பி, பிஜேபியோட எம்பி ஆகுறாரு. அப்போ வந்து அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து எடுப்பதற்கு விஜய் நமக்கு தேவைப்படுகிறது. இப்ப ஆல்ரெடி ஒரு இதுவரைக்கும் நடைமுறையில இல்லாத ஒரு விஷயம் வந்து இப்ப நடந்திருக்கு. அப்ப அந்த நடைமுறைக்கு வந்து நம்ம காங்கிரஸ் வலு சேர்க்கும் விதமாக விஜய் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத காங்கிரஸ் விரும்புது. அதனால கூட வந்து நம்ம மேல இருந்து மாநில பொறுப்பாளர்கள் வரலாம், இல்ல இந்திய லெவல்ல பொறுப்பாளர்கள் கலந்து கொள்ளலாம், வரலாம், சொல்ல முடியாது.
மல்லிகார்ஜுனா கார்கே கூட வரலாம் ஏன்னா அவங்க வந்து பல பல வருடங்க ஆச்சுங்க தமிழ்நாட்டுல அதிகாரத்தை நுகர்ந்து. அப்ப வந்து தமிழ்நாட்டுல மேற்கொண்டு வலுவாக கால் ஊன்றுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து அவங்க பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அதனால வந்து நீங்க சொல்ல அந்த மாநாடை எப்படி எந்த தேதியில தேர்வு பண்ணிருக்காரு தெரியுமா? கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் அன்னைக்கு தேர்வு பண்ணிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய விடயம். மதுரைனாலே விஜயகாந்த் தான்.
ஆமா,
மதுரையில வந்து பெரும்பாலும் பார்த்தா விஜயகாந்த் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு. அந்த ஈர்ப்புல வந்து பார்த்தோம்னா இவர் வந்து விஜயகாந்தோடைய ரசிகரையும் கவர் பண்ணுகிறார். ஏறக்குறைய எட்டு பெர்சன்ட் வாக்கு வந்து வாக்கு வங்கி விஜயகாந்துக்கு இருக்கு. ஆனா அவருடைய பிறந்த நாள்ல வந்து ஒரு மாநாடை மதுரை மண்ணில் நடத்துவது மூலமா வந்து விஜய் ரசிகர்களையும் விஜய் இருக்கிறாரா அப்படின்ற விடயமும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
சோ இந்த மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய மேடைகள்ல வந்து என்னென்ன சஸ்பென்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேற்கொண்டு வந்து Rahul gandhi அவர்களும் அதே மல்லிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டுக்கு வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல வந்து அதே வேணுகோபால் பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா, அவரு அவங்க என்ன பண்ணாங்கன்னா சமீபத்துல ஜூன் பதினேழாம் தேதி என்ன பண்றாங்க, அதே மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்தை போடுறாங்க. அதாவது ஒரு கூட்டத்தை போடுறாங்க. அது எதுல, இணையவழி கூட்டம் போடுறாங்க.
சரி.
அந்த இணையவழ கூட்ட இணையவழி கூட்டத்திலையும் பேசி முடிக்கப்பட்ட செய்தி என்னன்னு பார்த்தோம்னா இதுதான். அதாவது இந்த காமராஜர் திமுக இஷ்யூ நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் போட்டுக்கிறாங்க.
ஆமா.
அது நேரா தென் மாவட்டங்களை போட்ட கூட்டம். காமராஜர் இஷ்யூ நடந்து முடிந்ததற்கு பின்பாக அவசர கூட்டம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜூலை மாசம் பதினேழாம் தேதி, கடந்த பதினேழாம் தேதி அவங்க இணையவழி கூட்டம் போட்டிருக்காங்க. அப்ப என்னன்னா ஏற் இப்ப ஏற்கனவே நம்ம பேசி முடிச்சிருக்கோம், இதோட நீச்சிய கிளாஷஸ் உருவாயிருக்கு. இந்த கிளாஷஸ் மூலமாக வந்து நம்ம இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஜூலை பதினேழாம் தேதி கூட்டம் போட்டிருக்காங்க. அப்ப இது என்னன்னா இவங்க ஆல்ரெடி வந்து பேசி முடிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது.
இல்ல பேசி முடிச்சிட்டாங்க.
அதுல இல்ல தோழர், அதுல வந்து நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம வேணுகோபால், அவர் சொன்ன பதில் என்ன பார்த்தோம்னா, பீகார் எலெக்ஷன் முடியட்டும், பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பின்பாக நாம வந்து Rahul gandhi பேசுவோம், Rahul gandhi என்ன தகவல் சொன்னாரோ அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுல கூட்டணி உறுதிப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி.
இல்ல ஒரு டீம் வந்து எப்படின்னா மேல இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து நம்ம Rahul gandhi போய் வேணாம் அப்படின்னு சொன்னாலும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, மற்றும் எம்எல்ஏ எல்லா பேரும் சேர்ந்து போய் Rahul gandhi சொல்லி நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைப்போம், ஆட்சியிலையும் பங்கு வைப்போம், அதிகாரத்திலையும் பங்கு வைப்போம், குறைந்தது ஒரு ஐம்பது இடங்கள்ல வாங்குவோம், ஐம்பது இடங்கள்ல வாங்கி நம்ம ஒரு துணை முதலமைச்சர் மினிஸ்டர்ல அவையிலையும் அமருவோம் அப்படின்ற விஷயத்த பேசுவோம் அப்படின்றத வந்து பகிரங்கமா வேலுச்சாமி கூட மற்ற வேணுகோபால் சொல்லியிருக்கிறாங்க. அதுல இன்னொரு விடயத்தை சொல்றேன். அதாவது வந்து திமுக வந்து காங்கிரஸை அண்டர் எஸ்டிமேட் பண்ண விடயத்துல வேலுச்சாமி ஒரு விஷயத்த வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாரு கலைஞரை. என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க கட்டின அணைகள் பவானி பவானியா இருக்கட்டும், அதுக்கடுத்து ஆலியார் டேமா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து நம்ம மணிமுத்தாறு அணையா இருக்கட்டும், சாத்தனூர் அணையா இருக்கட்டும், இதே மாதிரி பல அணைகள், வைகை அணையா இருக்கட்டும், காரையாறு, சோலையாறு, இப்படி ஏராளமான அணைகள். இந்த அணைகள்ல ஒரு கீறல் கூட விழுக கிடையாது. காமராஜர் ஆட்சியில கட்டப்பட்ட அந்த அணைகள் வந்து கீறல் விழுக கிடையாது. ஆனா கலைஞர் ஆட்சிக்கு வந்தோடனே வையம்பட்டி பக்கத்துல ஒரு குண்டாருன்னு ஒரு ஏதோ ஒரு அணையை கட்டிருப்பாரு, ஒரே மழையில அடிச்சுட்டு ஓடிருச்சான். அப்ப வந்து பார்த்தோம்னா நீங்க ஐநூறு கோடிக்கு பாலம் கட்டுறீங்க, அது இன்ன வரைக்கும் கம்பீரமா இருக்கா? காமராஜர் ஆட்சி என்பது வந்து மக்களுக்கான ஆட்சி அப்படின்றத வந்து மீண்டும் பிரகடனப்படுத்துறார்.
அதான் கூட்டணியில இருந்துகிட்டு, அதாவது கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கின்ற கலைஞர் அவர்களையே வந்து விமர்சனம் பண்றாங்க, விமர்சனம் பண்றதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்னா இது கூட்டணி முறிவுக்கான ஒரு அச்சாரமா தான்
அவர் சொன்ன விஷயம். நாங்க கட்டின அணை இன்ன வரைக்கும் கம்பீரமா நிக்குது, ஒரு கீறல் விழுகல. ஆனா கலைஞர் முத முத கட்டின குண்டாருன்றது மலையிலே ஓடி போச்சுன்னா இது எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா காமராஜர் ஆட்சி மீண்டும் வேணும், அதனால வந்து அதை நோக்கி நகரும் அப்படின்றது காங்கிரஸ் நகர்ந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா ஆமா. சோ வேலுச்சாமி அவருடைய பேச்சுகள், அதே மாதிரி வந்து கிறிஸ் சோடங்கருடைய பேச்சுகள், வேணுகோபாலுடைய பேச்சுகள், ஜோதிமணியுடைய ஒரு ட்வீட்டு, வசந்தோடைய ட்வீட்டு, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நம்ம கொலாப்ஸ் பண்ணி பாக்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இந்த கூட்டணி, அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து பிரிவதற்கான நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதனுடைய நீட்சியாக இந்த மாநாட்டுல, விஜயருடைய மாநாட்டுல காங்கிரஸ் கட்சியினுடைய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் Rahul gandhi அவர்களுக்கும் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு.
காங்கிரஸ் கட்சியில முக்கிய பொறுப்பாளர்கள் வருவார்கள். அதே வேளை என்ன சொல்றாங்க, காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கோ அது எந்த கூட்டணி?
ம் அதான் இந்தியா கூட்டணி.
காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கோ அதுதான் இந்தியா கூட்டணி.
அதுதான் இந்தியா கூட்டணி.
அது விஜயோட இருந்தாலும் அது விஜய் இந்தியா கூட்டணி.
ஆமா,
விஜய் கூட காங்கிரஸ் திமுக இங்க திமுக இருந்துச்சுன்னா அது இந்தியா,
விஜயே இல்லாம திமுக இல்லாம காங்கிரஸ் தலைமை கூட்டணி அமைஞ்சாலும் அதுதான் இந்தியா கூட்டணி.
அது இந்தியா கூட்டணி.
ஆமா,
காங்கிரஸ் எங்க இருக்கோ அதே இந்தியா கூட்டணி.
ம் சரி,
பாத்துக்கிறோமா? அந்த கூட்டணியை நம்ம பாக்குறதுக்கு ரெடியா இருக்க தலைவா.
ஆமா ஆமா. சோ இந்த மாதிரி வந்து இந்த தரவுகள் எல்லாமே வந்து நமக்கு ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ல பேசினதான். இது போக இன்னைக்கு தாவேக்காவுடைய முக்கிய ஒரு நிர்வாகிட்ட பேசுறப்ப கூட இந்த மாதிரி ஒரு அறிவிப்புகள் நம்மள சொன்னாங்க, வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த காணொலி. ஸோ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல எது வேணாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.